எவ்வளவு பெரிய ஏற்படுவதற்கு காரணமாக உள்ள தவெகவை தடை செய்ய வேண்டும் எனவும்,
எங்க சங்கத்து போடு மேல கைய வச்சா யாரா இருந்தாலும் தூக்குவா, எவனா இருந்தாலும் வெட்டுவா. ஏட்டு சங்கத்து போடு மேல கை வைக்கிறது ஒண்ணு, சனி என்ன சாப்பாட்டு கூப்பிடுறது ஒண்ணு.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
நடிகர் விஜயை உடனே கைது செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
சார் சார், நான் இங்க பிச்சை எடுக்கிறேன் சார், எனக்கு இவங்களுக்கு சம்பந்தமே இல்லை சார். காலை பிடிச்சி
அவ்வளவுதான் லிமிட், மேல கை வைக்க கூடாதுன்னு பாக்குறேன். போடா சார், போடா.
vijay நான் தொட்டு பாருங்க, தமிழ்நாடே கொந்தளிக்கும், போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிடும். நீ vijay நான் வீட்டுக்குள்ள மட்டும் இறங்கி பாரு, தமிழ்நாடே பிளாஸ்ட், ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ தொட்டு மட்டும் பாரு.
குப்புற படுக்க வச்சு முதுகு மேல நடத்துருவோம் பையல. உன்ன மாதிரி எத்தனை கீரி குட்டிகளை நான் பாத்திருக்கேன்.
நடிகர் விஜயை உடனே கைது செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
என்னடா சொல்றீங்க, vijay அரெஸ்ட் பண்ண போறீங்களா? டேய், நீ அவர் மயிரை கூட போட முடியாதுடா. ஒக்கால ஓலி என்ன பண்ண போற? vijay அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுறியோ? நாடே தீக்குளிக்குண்டா டேய்.
இதுதான் எனது ஆசை. எங்கே கேள், எங்கே.
எந்த நேரத்திலையும் போலீஸ் வந்து தன்னை புடிச்சுன்னு போய் உள்ள போட்டுடலாம் அப்படின்னு அம்பி நடிக்க போயிருக்கான். நீ என்ன பண்ணு, அம்பிக்கு ஒரு முன்ஜாமீன் வாங்கி கொடுத்து.
அப்போ எங்களுக்கு
சரிப்பா, போனா போறது, அவளுக்கும் வாங்கி கொடுத்துறேன்.
சார் முஞ்சா அவருக்கும் ஒரு முன்ஜாமீன் எடுத்து வைங்க சார்.
கரூரில் vijay பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் விவகாரம் தொடர்பாக aadhav arjuna அலுவலகத்திற்கு கரூர் போலீசார் வருகை தந்திருக்கின்றனர்.
வட்ட செயலாளர் வண்டு முருகன் போன் பண்ணது யாரா? ஓ, இவன் தானா? அப்ப நீங்க எல்லாரும் போங்க போங்க.
ரொம்ப நன்றிங்கய்யா.
நீ இருடா, எங்க போற?
ஒரு சில்லற வேலை இருக்குங்கய்யா.
என்ன வேலை?
டிஸ்பிஸ்ங்க.
அத நாங்க வர வைக்கிறோம், தட்டி புளிங்கடா.
தானா வர்ற விஷயத்தை தட்டி வர வைக்கிறது நல்லது.
Come on boys.
கரூர்ல நடைபெற்ற 41 பேர் படுகொலைக்கு தவெக தலைவர் vijay தான் காரணம் என்று சொல்றவங்களை விட முட்டாள் யார் இருக்க முடியும்?
ஆமா, பெரிய டீச்சர் இவ போடி வேலையை பாத்துக்கிட்டு.
மரத்துல ஏறி இவன் விஜயினுடைய செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏறினதுடைய விளைவு, அந்த மரத்தினுடைய கிளை உடைஞ்சி கீழே 1.5 வயசு பிள்ளைய உங்க அத்தை வச்சிருக்காங்க, மேல விழுறான். உங்களுக்கு தெரியுமா, அந்த 4 வயசு குழந்தையினுடைய மேல விழுந்து வயிறு கிழிஞ்சு குடல் வெளியே வந்துருக்கு.
vijay தான் காரணம் என்று சொல்றவங்களை விட முட்டாள் யார் இருக்க முடியும்?
போடி இவள நிறைய பொம்பளைங்க உட்காந்துக்கிறேன்னு பாக்குறேன்.
லட்சக்கணக்கான மக்கள் கூட கூடிய இடத்துல நூற்றுக்கணக்கான காவலர்களுக்கு மட்டும் எப்படி அவ்வளவு பெரிய கிரௌட சமாளிக்க முடியும்?
உங்களுக்கு எத்தனை பேர் செத்தான், ஆக்சிடென்ட்ல செத்தான், எத்தனை பேருக்கு அங்க மூச்சு திணறல் ஏற்பட்டுச்சுன்னு தெரியும். மதுரையில மாநாட்டுல நீங்க பரவலான ஒரு ஸ்பேஸ் காவல்துறை உங்களுக்காக சிறப்பா பண்ணி கொடுத்துச்சு. அவ்வளவு காவலர்களை இறக்குச்சு, அவ்வளவு பாதுகாப்பு கொடுத்துச்சு, எல்லாம் பண்ணுச்சு. அங்க நீங்க ஒழுக்கமா நடந்துட்டீங்களா? நம்ம ஒரு கேள்வி வைக்கிறோம்.
கரூர்ல நடைபெற்ற 41 பேர் படுகொலைக்கு தவெக தலைவர் விஜய் தான் காரணம் என்று சொல்றவங்களை விட முட்டாள் யார் இருக்க முடியும்?
என்னடி நொன்னாங்க, இடுப்புல எட்டி முடிச்சுன்னா செத்து போயிரு, ஓடி போயிரு.
ஓ, செம்மையா இருந்துச்சு. என்ன அது வரைக்கும் போனீங்கன்னா செருப்பு திருவிழா ஃபுல்லா நசுக்குனதுல ஃபுல்லா சட்னி ஆயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முன்னாடி 4 பேர் மயக்கம் போட்டாங்க. ஒரு கோல்டு செயின் அந்து விழுந்துருச்சு, மெட்டி விழுந்துருச்சு, 4 பைக்கை ஃபுல்லா அடிச்சு உடச்சு மேலே ஏறி நின்னுட்டாங்க.
பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க ஆளுங்களை கொன்னுட்டு
கூலா வந்து உட்காந்து என் முன்னாடி விரிச்சு போட்டு உட்கார்ந்துருக்க உன் தைரியம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கும் தமிழ்நாட்டுல வந்து லோக்கல் பார்ட்டிஸ் தான் இருக்கணும் அப்படின்னு ஆசை, இல்லாட்டி வந்துட்டு நேஷனல் பார்ட்டிஸ் வந்துரும் அப்படின்ட்டு. ஆனா சரி, நம்ம விஜய்க்கு பெனிஃபிட் ஆஃப் the டவுட்டை கொடுத்துருவோம். ஓகே, டிஎம்கே தான் இதை பண்ணிடுச்சு. உடனே நீ என்ன பண்ணிருக்கணும், விஜயகாந்த் என்ன பண்ணிருப்பாரு, எம்ஜிஆர் என்ன பண்ணிருப்பாரு, நீ கோதால இறங்கி இருக்கணும்டா. கோதால இறங்கி குழந்தைங்களை தூக்கிக்கின்னு எல்லாரையும் தூக்கிக்கின்னு ஹாஸ்பிட்டல் ஓடி இருக்கணும். அதை விட்டுக்குன்னு கோடை மாறி அப்படியே வண்டி எடுத்துட்டு ஓடின்னு இருக்க நீ.
மக்கள் எப்படி போனா உங்களுக்கு என்னங்க?
I never been more disgusted with any other person in my life. உங்களுக்கு என்ன லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இருக்கு? இந்த தமிழ்நாடு எந்த மாதிரியான தலைவர்களை பார்த்திருக்கு? அந்த தலைவர்களுக்கு முன்னாடி நீ எல்லாம் வெட்கப்பட்டு தலை குனியணும். மக்களுக்காக ஒண்ணு பண்ணணும்னா தயவு செய்து அரசியலை விட்டு போயிடு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சார், அது ஒரு வெத்து கூட்டம். இங்க 9 மணிக்கு வர போற விஜய்க்கு 5:30 மணிக்கு போய் நிக்குது. அது என்னன்னு விளங்க மாட்டேங்க. தண்ணி பாட்டில் கொடுக்கல, சாப்பாடும் இல்ல, ஒண்ணும் இல்ல, எல்லாரும் சேர்ந்து தலை கட்டிக்கிறீங்க. அந்த 40 குடும்பம் என்ன சார் ஆகும்? வாழ்க்கை போச்சு சார் 40 குடும்பத்துக்கு. அது திருப்பி திருப்பி சாதாரண கடக்க முயற்சி பண்றது இல்ல, அயோக்கியத்தனம் அது.
அது எப்படி கரெக்டா எனக்கு டவுட் என்னன்னா, அந்த சம்பவம் நடந்து 5 நிமிஷத்துல சிஎம்ல இருந்து சிஎம் பையன்ல இருந்து அன்பில் மகேஷ் எல்லாம் வந்திருக்காரு 5 நிமிஷத்துல. அது எப்படி உங்களுக்கு அது நடக்கணும் முன்னாடியே தெரியுமா?
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
இல்ல, இதுல புதுசா ஒரு டிராமா ஒண்ணு போட்டிருக்காங்க. அன்பில் மகேஷ் வந்து இத்தனை நாள் இல்லாத இன்னைக்கு அழுந்தலா காட்டியிருக்காரு. ஏன்னா நம்ம வந்து ஓட்டு போடுவோமா உங்களுக்கு எமோஷனலா அந்த மாதிரி விஷயம்லாம் நடந்திருக்கு. எங்களுக்கு தெரியும் யார் மேல தப்பு யார் மேல தப்பு இல்லைன்னு. நீங்க முடிஞ்சா அடுத்த வருஷம் நீங்க ஜெயிச்சு காட்டுங்க.
மென்டல் ஆஸ்பத்திரியில போய் அட்மிட் ஆயிடு. நீயவே நான் ஒரு பைத்தியங்க அப்படின்னு நீனாவே போய் சொல்லு டாக்டர்கிட்ட. பைத்தியம் ஆயிட்டு இருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் என்ன சேர்த்துங்கன்னு சொல்லு.
காவல்துறைக்கு ஒன்னே ஒண்ணுதான், தயவு செய்து பாதுகாப்பை மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மக்கள் பாதுகாப்பு, எங்க தலைவரோட பாதுகாப்பை நாங்க பாத்துக்குவோம்.
இதுக்கெல்லாம் காரணமே நீதான்.
நடக்கக்கூடாதது
மேக்சிமம் உங்ககிட்ட இருந்து வர பதில் நடக்க கூடாதது நடந்துருச்சுமா, சாரிமா.
என்ன எங்கேயோ பார்த்திருக்கேன் எங்கேயோ பார்த்திருக்கேன்னு சொன்னீங்க, இன்னுமா என்ன தெரியல?
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
ஏன் ப்ரோ தளபதி பேசுனதை கேட்டீங்களா? எங்கேயுமே இந்த மாதிரி நடந்ததில்ல. கரூர்ல மட்டும் இப்படி நடக்குதுன்னா சம்திங் ராங்.
எது கரூர்ல மட்டும் நடந்துச்சா? டே தற்குறி, விக்கிரவாண்டி மாநாட்டுல 5 பேர் பலி, மதுரை மாநாட்டுல 3 பேர் பலி, மாநாட்டு திடல்ல 120 பேர் மயக்கம், மரக்கடையில 50 பேர் மயக்கம், நாமக்கல்ல 15 பேர் மயக்கம், கடைசியா தான் கரூர்ல 41 பேர் இறந்து போயிருக்காங்க. இதெல்லாம் தெரியாதுன்னு நினைச்சியா? ஆனா இன்னும் பாதிக்கப்பட்டவங்களை வந்து பார்க்காம அதுக்கு உக்காந்து வீடியோ போட்டுட்டு இருக்கானேடா உங்க அண்ணன்.
அவரு டிப்ரெஷன்ல இருக்காரு ப்ரோ. அது இல்லாம அவரு வந்தா பிரச்சனை ஆயிடும், திரும்பவும் கூட்டம் கூடும், ஏதாச்சும் அசம்பாவிதம் நடக்கும். இதெல்லாம் தேவையில்லாத வேலை ப்ரோ.
சரிப்பா, நீ சொல்றது சரியாவே இருக்கட்டும். திருச்சி ஏர்போர்ட்ல கேட்டாங்களே, அப்பவே இரங்கலை தெரிவிச்சிருக்கலாம்ல? இல்ல வீட்டுக்கே பிரஸ்ஸ கூப்பிட்டு பிரஸ் மீட் வச்சு அதுல இரங்கலை தெரிவிச்சிருக்கலாமே. அட அவர் வரலனா பரவாயில்ல, இந்த aadhav arjuna, bussy anand, சிடி நிர்மல்குமார் இவங்க யாராச்சும் tvk சார்பில் வந்து பாத்துருக்கலாம்ல. அவங்க வந்தாவும் கூட்டம் கூடுமோ?
கதறு கதறு, உண்மை ஒரு நாள் வெளியே வரும் ப்ரோ.
வரும்டா, கண்டிப்பா வரும். வந்தா நீங்க தானே மாட்டுவீங்க.
அது அது வந்து அது வந்து தர்மத்தின் சூது ஜெயிக்கும் போது வெல்லும். அது
டே டேய், தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் தர்மம் மறுபடி வெல்லும், அதானே?
ஆமாம் ப்ரோ.
சரி, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கவா?
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டிதான்.
போடா, உன் கண்ணுல பயத்தை பாத்துட்டேன், அப்படியே ஓடுறு.
ஆட்சி எவன் கையில இருந்தாலும் சிஎம் எங்க அண்ணன் தளபதி விஜய் தான்டா.
என் புத்திய
நான் அதிகமா பாட புஸ்தகத்தை படிச்சதை விட என் அண்ணன்
எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சு இவ்வளவு நாள் வந்து உங்களுக்கு நான் வீடியோஸ்ல வந்து ரிக்வஸ்டாகவும் சொன்னேன், அட்வைஸாகவும் கொடுத்தேன்.
தேடி தேடி படிச்சதான்டா அதிகம்.
இது வரைக்கும் அதை யாரும் பார்த்த மாதிரி.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான். இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு.
ஆட்சி எவன் கையில இருந்தாலும் சிஎம் எங்க அண்ணன் தளபதி விஜய் தான்டா. நான் அதிகமா பாட புஸ்தகத்தை படிச்சதை விட என் அண்ணன் தளபதியை பத்தி தேடி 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 படிச்சதான்டா அதிகம்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.